ரெண்டு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டு பாட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து நிறைய கேரக்டர்ஸ் வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. இது வந்து டேரக்டர் வேறு நம்ம தலைவர் தானா, ஸோ அதனால் நல்லாயிருக்கும். என்னென்னா நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இப்போ பார்த்திபன் சார் இருக்காரு, சத்யராஜ் சார் இருக்காரு, அப்புறம் நிறையா அருண் விஜய் வேறு. பாக்ஸிங் இது கான்செப்டே என்னென்னா அன்பிரடிக்டாக இருக்குது. வில்லேஜ் டைப் ஒன்று காட்டுறாரு, சிட்டி டைப்பில் ஒன்று காட்டுறாரு. நேற்று ரிலீஸ் ஆன இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிட்டி லுக்கில் இருக்காரு, கொஞ்சம் மாடர்ன் லுக்கில் இருக்காரு. ஸோ அது கோர்ட்டில் தான் இருக்காங்க.
போஸ்டரே கோர்ட்ல தான் இருக்காங்க.
அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சாங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜிவி சார் நல்லா பண்ணியிருக்காரு.
இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ இட்லி கடை டைட்டிலுக்கும் படத்துக்கும் எப்படி ஸ்டோரி இருக்கும்ன்ற ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு என் ஃப்ரெண்டு சொன்னது, டீ கடைக்கு உள்ள ஒரு எமோஷன் உங்களுக்கு தெரியும்ல. இது வந்து சிவானா தான் சொன்னான்னு நினைக்கிறேன். I think N friend கூட கிடையாது, சிவானா சொன்னது தான். ஒரு டீ கடைக்கு நம்ம போகிறோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு மீட்டப்பாக இருக்கும், ஒரு டீ கடை ஒரு எமோஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி இட்லி கடையில் ஒரு எமோஷன் என்ன இருக்குது அப்படின்றது தான் இந்த படத்தில் ஒரு சைடுக்கான ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்கும் நான் நம்புறேன். தலைவர் டைரக்ஷன் ஆல்ரெடி ராயன்ல வெறித்தனமா பிரிச்சு விட்டாரு. இதுல எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அடுத்த படம்.
ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இப்போதான் பரோட்டா கடையிலேருந்து வந்திருக்காங்க இட்லி கடைக்கு. அவங்க எப்படி இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ்ல பில்லக்கூடிய
இல்லை, அது வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக அது என்னன்னா
நீ எனக்கு பரோட்டா கடையில இருந்து இங்க வந்திருக்காங்கன்றதா எனக்கு அப்படி தோணல. எனக்கு வந்து திருச்சிற்றம்பலம் அங்கிருந்து இங்க வந்திருக்காங்க, அதுதான் மைண்டு. அந்த படமே வந்து அவங்க ஒரு செம்ம காம்போ, ரெண்டு பேருமே செம்ம பேரு, சூப்பரா இருக்கும். சோபனா ஆக்சுவலி இப்போ ஹீரோயின் பேர் என்ன வருது?
இது அதுலையா ஹீரோயின் பேர்
இல்லடா, ஹீரோயின் பேரு ஹீரோயின் பேரே தெரியல பாத்தீங்களா? சோபனான்றது தான் எனக்கு மைண்ட்ல வருது.
நேற்று தான் ரிவீல் பண்ணியிருக்கானுங்க அவன்.
நித்யா மேனன், நித்யா மேனன், நித்யா மேனன்ற பேரு கூட மைண்ட் இல்ல.
ஆஹா,
இல்லடா, கேரக்டர் நேம் சொல்ல வரல, அந்த ஹீரோயின் ஒரிஜினல் நேமே சொல்றேன்.
ஆமாம்.
நித்யா மேனன் கூட எனக்கு மைண்டுக்கு வரல. நித்யா மேனன் அப்படி இந்த போட்டோ அவங்க யோசிச்சாலே சோபனா திருச்சிற்றம்பலம் திரு சோபனா அப்படிதான் மைண்டுக்கு வரும். ஸோ இதுலயும் அவங்க பேர் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அந்த காம்போ இதுவும் சக்சஸ்ஃபுல்லா ஹிட் ஆகும்னு நாங்க நம்புறோம்.
இட்லி கடை ஆடியோ லான்ச் வந்துருக்கீங்க, என்ன எதிர்பார்க்கணும்? இல்ல சாங்ஸ் வந்திருக்கும், அது பார்த்துருக்கீங்க.
ஆக்சுவலி தனுஷ் சாங் நல்லா இருக்கும். அவங்க சாங்னாவே வைபா தான் இருக்கும். இதுல கொஞ்சம் மெலோடி சாங் ஸ்டார்டிங்ல இருந்ததுல
நிறைய காஸ்ட் இருக்காங்க, அருண் விஜய், சத்யராஜ், நிறைய பேர். படம் எந்த அளவுக்கு ஒரு காம்பேர்
ரொம்ப எதிர்பார்ப்பதும் இருக்கும். ஆனா எந்த அளவுக்கெல்லாம் சொல்ல தெரியல.
இட்லி கடன் வரும்போது வில்லேஜ் லுக்கில் இருந்தாரு, ஒரு டவல் அந்த மாதிரி.
ஆமா, ஆக்சுவலி தனுஷ் அந்த மாதிரி வில்லேஜ் லுக்ல ஒரே ஒரு படம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இதுதான்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோச் 3 பேர் நின்று வில்லேஜ் படமா சிட்டி படமா நீங்க என்ன எதிர்பார்க்கீங்க?
அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கு, பார்த்தா தான் தெரியும்.
பார்த்தா தெரியும். ஆனா எதிர்பார்ப்போம் நீங்க ட்ரைலர்.
ஆமா.
இப்போ வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்கோம், பஸ்ஸில் வந்திருக்கோம். சரணு, முத்துப்பாண்டி, சங்கேஷு மதுரையிலேருந்து வந்திருக்கோம். தலையன் படம்னாலே ஒரு இதுதான், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்கும், சரிங்களா? நிறையா இருக்கும். எப்படி சொல்கிறது, அந்த சொல்லுவாங்கல்ல ரத்தம் ரத்தம் தனுசு எல்லாமே அது மாதிரி தான். உள்ள இப்போ கிழிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சதையை கிழிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தனுசு தனுசு தான் இருக்கும். எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு தான் இருக்கும். பார்க்குறீங்களா? டாக்டரை கூட்டி வரீங்களா? பெட்ரோல்
என்ன எதிர்பார்க்குறீங்க? அது வந்து வில்லேஜ் லுக்கு, இன்னைக்கு பார்த்தா சிட்டி லுக்ல இருக்காரு.
ஆ ஆ கதைக்கலாமா?
என்ன கதைக்களமா இருக்கும் பாருங்க.
வில்லேஜ் தான். இட்லியை விற்று ஒரு பெரிய ஆள் ஆகுற மாதிரி, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம் நாங்கள். அவர் எது பண்ணால் சும்மா நடந்து வந்தாலே பார்ப்போம். இங்கே பாருங்க, தலைவனை பாருங்க, அவருக்காண்டி தான்.
சரி, இப்போ நித்யா மேனன் ஏற்கனவே 2 பேரும் காம்போ பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
இந்த இதுல பேர் பண்றாங்க எப்படி
நித்யா மேனன் திருச்சிற்றம்பலம் பார்த்துருக்கீங்களா?
பாத்துருக்காங்க.
அது ரொம்ப, அது வந்து உங்களுக்கு தெரியும் நல்லா, சரி, பிளாக் பஸ்டர் அது. இதுவும் கண்டிப்பாக ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நல்லா இதாகும்.
ஏற்கனவே அருண் விஜய் வந்து தலை கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணி ஹிட் பண்ணிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், என்ன இருந்தாதான் இது கண்டிப்பாக வித்தியாசமான காம்போ.
இப்போ இவர் கூட ஜாயின் பண்றாரு.
இது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், கொடூரமாக இருக்கும்.
மதுரையில இருந்து வந்திருக்காங்க. மதுரை சம்பவமா இருக்குமான்னு பாக்குறீங்க.
ஆ புரியல.
மதுரையில இருந்து மதுரை சம்பவம்
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இங்கே சவுத் சைட்லாம் ஷூட்டிங் நடந்திருக்கு, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அடுத்து வட சென்னை 2ன்னு ஒரு படம் வருது, சரிங்களா? அவ்வளோதான், கொடூரமாக இருக்கும், வேற மாதிரி இருக்கும். வட சென்னை 2 தான். இந்த STR 14 எல்லாம் ஒன்று வருது, அதெல்லாம் குழந்தை, சரிங்களா? இவர் வந்து கடவுள், சின்ன பையன் அவன். தனுஷ் மட்டும்தான், தனுஷ் தான், தனுஷ் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. பேசுறியாடா?
6 மணிக்கு தான் ப்ரோக்ராம்ல போய் கொஞ்ச நேரம் ஏசியில் உட்காருங்க. நான் வெயிலில் கஷ்டப்படுறேன்.
என் பேர் தினேஷ். நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை ஒன்றியத்திலிருந்து வரேன். இதுக்கு முன்னாடி நான் ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன். மாத்தி படம், கேப்டன் மில்லர் படத்துக்குலாம் வந்திருக்கேன். இப்போ இட்லி கடை படத்துக்கு நான் வந்திருக்கேன். தலைவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து டைரக்ட்லாம் பண்ணியிருக்காரு. நிலவுக்கு என்மேல என்னடி கோபம் பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து இப்போ இட்லி கடத்துக்கு பண்ணுறதுக்கு டைரக்ட் பண்ணுறாரு. அவரே டைரக்ட் பண்ணி அவரே ஆக்டிங்கும் பண்ணுறாரு. அதனால் அந்த படத்துக்கு நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பாக நாங்கள் இருக்கிறோம். அவரோட டேரக்டிங்கில் மூணாவது படம் இது. ஃபஸ்ட்டு படம் வந்து பவர் பாண்டி படம் டைரக்ட் பண்ணார். அதுவும் ஒரு கிராமிய படம், இதுவும் ஒரு கிராமிய படம். ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், தலைவரை பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
இல்ல, ஃபர்ஸ்ட் லுக்கு கிராம அவுட்டு கிராமத்துல டவர்லாம் போட்டுருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா சிட்டி லுக்ல எல்லாமே கோட் ஷூட்ல இருக்காங்க. படம் எந்த கதைகளும் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, படம் கதை எப்படி இருக்குங்கிறது அது தலைவர் தான் தெரியும். லுக்கை பொறுத்த அளவுக்கு எங்கள் கதை எங்களுக்கு தெரியல. கிராமிய படமாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. தலைவருக்கும் அது கொஞ்சம் செட் ஆகும், எந்த அளவுக்கும் செட் ஆகும். அதனால நாங்கள் வந்திருக்கோம்.
அவர் பேர் நித்யா மேனன் அந்த ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் இதில் சேர்றாங்க.
சேர்றாங்க, ரெண்டு பேரும் சேர்றாங்க.
அவங்க ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ் பீக் சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கு ரெண்டு பேரும்?
புரியல புரியல.
இது ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்ணுறது அந்த அளவுக்கு லுக்கு பண்ணுவாங்க. அவங்க கூட மறுபடியும் ஜாயின் பண்ணி பண்ணுறது எப்படி இருக்கு?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவங்களோட பேர் வந்து திருச்சிற்றம்பலத்துலேருந்தே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பேர் வந்து ஒன்றா இணைஞ்சது இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிச்சி. அதாங்க.
எதிர்பார்க்குறீங்க என்ன தெரிஞ்சு?
ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
இந்த படம் வந்து ஒரு குடும்ப கதையாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கோம். ரசிகர்களும் அதே மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கோம்.
இல்லை, ஃபர்ஸ்ட் லுக்கு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் லுக்கில் டவுன் அந்த மாதிரி. இன்னைக்கு பார்த்தா 3 பேர் கோட் ஷூட்டில் இருக்காங்க. அது எந்த மாதிரி இருக்குன்னு தெரியல.
ஒரு செமிஃபீல்டில் வந்து எப்படின்னா நம்ம சாரை பொறுத்தவரையும் நம்ம எப்படியும் மைண்டை குழப்பி வச்சிருக்காரு. எப்போ என்னென்ன ஃபீல்டு எப்படின்னு யாருக்குமே சொல்ல மாட்டார். எல்லாருக்குமே ஒரு ட்விஸ்ட் மாதிரி தான் இந்த படம் ஒன்று வந்திருக்கு. அதே மாதிரி போன படத்துலையும் குபேர படத்துல அது மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்படின்னா யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு குடும்ப படமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
நித்யா மேனன் மறுபடியும் ஜாயின் பண்ணுறாங்க சார். ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்ணுறது சூப்பரான எப்படி இருக்கும் அவங்க ஜோடி?
படம் கன்ஃபார்மாக வெற்றி ஆயிடும்ண்ணா.
அது ஓகே, பவர் பாண்டிலேருந்து ஹிட்டு தான், அது வேற.
கன்ஃபார்மாக வெற்றி ஆயிடும்ண்ணா படம். படம் அங்கே.
இல்லை, நீங்கள் அந்த பார்க்குறது அந்த படம் அந்த ஜோடி மறுபடியும் சேர்றாங்க.
நாங்கள் இதுக்கு முன்னாடி திருச்சிற்றம்பலத்தை பார்க்கும்போது வந்து பெரிய ஹிட்டாக இருந்துச்சு, நாங்கள் எதிர்பார்க்கல. அதே மாதிரி இந்த படம் வந்து அதோட பெரிய ஹிட் ஆகும்னு வந்து திருவாரூர் மாவட்டம் சார்பாக நாங்கள் வந்து சொல்லிடுவோம். அதோட இன்னும் கதை வந்து பெரிய இண்டஸ்ட்ரியாக இருக்கும்னு வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியாக இருக்கும், கதையை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் ட்விஸ்ட்டாக இருக்குது இந்த படம். அதனால நாங்கள் வந்து ஆடியோ லாஞ்சில் வந்து நீங்கள் ஏதாச்சும் சார் சொல்லுவார், எது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பில் நாங்கள் இருக்கோம்.
முடிச்சுட்டு பேசுறேன்.
படம் தலைவன் டைரக்ஷன்ல அது பக்காவாக தான் வரும். இது வரைக்கும் வந்திருக்கு, இதுவும் வரும்.
பவர் பாண்டியிலேருந்து ஹிட்டு கொடுத்துட்டே இருக்காரு.
ம் ம்
டைரக்ஷன் ஒரு பக்கம், நடிப்பு ஒரு பக்கம். இது வந்து ஃபர்ஸ்ட் லுக்கே அவுட் கிராமத்து லுக்கு.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தா எல்லாம் கோட் ஷூட்ல இருக்காங்க. எந்த மாதிரி இருக்குன்னா கெஸ் பண்ண முடியும்.
ம் இல்லை, எங்களாலே கெஸ் பண்ண முடியல.
அதுக்காக தான் பார்க்கறதுக்காக தான்.
தலைவனாலே போன ஆடியோ சொன்னாங்க. அவங்க ஃபேன்ஸை ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாரு. இதுலயே சர்ப்ரைஸா இருக்கும். அவ்வளவுதான், கலக்கிடலாம்.
இல்லை, நித்யா மேனன் திருச்சிற்றம்பலத்துக்கு அப்புறம் மறுபடியும் இதில் ஜாயின் பண்றாங்க. அவங்க
பேர் நல்லா இருந்ததுன்னா அடுத்த படம் பண்ண வேண்டியதுதானே, அவ்வளவுதான்.
போன படம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட பொரோட்டா கடையில் இருந்தாங்க. இப்போ இட்லி கடைக்கு இருக்காங்க. ரெண்டு பேருக்கு பார்த்தீங்களா?
அது
ஆமா, தலைவன் தலைவி படத்துல இது ஒரு.
ஆமா, இப்போ
இல்லாம தலைவர் தலைவியோட திருச்சிற்றம்பலத்துலான பேர் அதிகம், ஃபென்டாஸ்டிக்கான பேர் அது.
வேற
மறுபடியும் மறுபடியும் அணைஞ்சிருக்காங்க. வெயிட் பண்றோம் படத்துக்காக, அது வெயிட் பண்றோம், அதுக்காக தான்.
உள்ள என்ன பேச போறாங்கன்னு எதிர்பார்ப்பேன். ஓகே.